வணக்கம். 11.6.2025 புதன்கிழமை. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரிஷு சர்வதா. ஏகதந்தாய விக்னமே வக்கரதுண்டாய திமிஹி தன்னோ தந்தி பிரஜோதயாத். இன்றைய உத்தராயண காலம் வசந்த ருது, விசுவாச வருடம் வைகாசி மாதம் 28ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:53. சூரிய அஸ்தமனம் மாலை 6:30. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு வடகிழக்கு திசையாகும். பரிகாரம் பால். இந்த வடக்கு வடகிழக்கு திசையில் புதிதாக பயணம் மேற்கொள்வார்கள் பால் அருந்தி செல்வது பரிகாரமாக அமையும். இன்றைய கரண நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் இரவு 8:57 வரை பரணி நட்சத்திரத்துக்கும் பின்பு கிருத்திகை நட்சத்திரம். ஆகவே மேச ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயத்தில் சென்று வழிபாடு செய்து கொள்வதும் முருகப்பெருமான் வழிபாடு செய்து கொள்வது சிறந்ததாக இருக்கும். சந்திராஷ்டமம் காலத்தில் சற்று நிதானமாக இருந்து வருவது உத்தமம். இந்த நித்திய நாமயோகம் பார்க்கும்போது சித்த நாமயோகம். ஆகவே சுபகாரியங்கள்லாம் நடத்தி கொள்வது சிறப்பு. இந்த வளர்ப்பிறை பௌர்ணமி பகல் 1:51 வரை உள்ளது. அதன் பின்பு தேய்பிறை பிரதமை திதி. ஆகவே பகல் பொழுது மத்தியானம் வரை பௌர்ணமி இருப்பதால் பௌர்ணமி பூஜை செய்து கொள்வது, விரதங்கள் இருந்து வருவது நன்மை பயக்கும். இன்றைய முழு நிலவு இருப்பதால் பௌர்ணமி பகல் பொழுது இருப்பதால் வேள்விகள் செய்து கொள்ளலாம், அதாவது ஹோமம் செய்து கொள்ளலாம். உடல் நலம் தரும் மருந்து உட்கொள்வது மற்ற திருமணம் உறுதி செய்து கொள்வது, சிலைகள் அமைப்பது, நகைகள் வாங்குவது, வழிபாடு தெய்வத்தை போய் தரிசனம் பண்ணுவது, இஷ்ட தெய்வத்தை தரிசனம் செய்வது, இதெல்லாம் நம்மளுக்கு நன்மையாக வந்து அமையும். இன்றைய நட்சத்திரம் சமநோக்கு நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் இரவு 8:57 வரை உள்ளது. அதன் பின்பு மூல நட்சத்திரம். ஆகவே இன்று இரவு 8:57 வரை விருச்சிகத்தில் சந்திரன் பயணம் மேற்கொள்கிறார். இன்றைய கேட்டை நட்சத்திரத்துக்குண்டான என்னென்ன செய்யலாம், அந்த பலன் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, மாடு வாங்க, மந்திரம் போத, ஆட்டுக்கடை நீக்க, கடன்கள் தீர்க்க, வாஸ்து சாந்தி செய்து கொள்ள, குளம் கிணறு வெட்ட, நோயாளிகளுக்கு குளிப்பாட்ட, திருமணம் இடத்துக்கு சென்று வழிபாடு செய்து கொள்வது, திருமணத்துக்குண்டான பேச்சுவார்த்தை செய்து கொள்வது நன்மை பயக்கும். நாமயோகம், நித்திய நாமயோகம் போல் சத்தியம் நாமயோகம் பகல் 2 மணி வரை உள்ளது. கரணம் பவகரணம் பகல் 1:51 வரை, அதன் பின்பு பவளகரணம். இன்றைய சிராத்த திதி பிரதமை திதியாகும். இன்றைய கண் உள்ள நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேத்திரம் இரண்டுமே பார்க்கும்போது நேத்திரம் 2, ஜீவனுங்கிறது 1. ஆகவே கண் உள்ள நட்சத்திரம் ஜீவன் உள்ள நட்சத்திரம் நன்றாக உள்ளது. எல்லா காரியத்துக்கும் நம்மளுக்கு தடையின்றி செய்யலாம். இந்த விவாக சக்கரம் அப்படின்னு பார்க்கும்போது தென்மேற்கு திசையாக உள்ளது. ஆகவே நாளுக்கான புதன்கிழமையாக இருப்பதால் இன்றைய நாளுக்கான சுபஹோரைகள் எவ்வாறாக இருப்பது என்பதை பார்ப்போம். இன்று புதன்கிழமை என்பதால் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரைக்கும் புதன் ஹோரை, காலை 7 மணி முதல் 8 மணி வரை சந்திர ஹோரை, காலை 8 மணி முதல் 9 மணி வரை சனி ஹோரை, காலை 9 மணி முதல் 10 மணி வரை குரு ஹோரை, காலை 10 மணி முதல் 11 மணி வரை செவ்வாய் ஹோரை, முற்பகல் 11 மணி முதல் 12 மணி வரை சூரிய ஹோரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை சுக்கிர ஹோரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை புதன் ஹோரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை சந்திர ஹோரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை சனி ஹோரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை குரு ஹோரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை சூரிய ஹோரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை சுக்கிர ஹோரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை புதன் ஹோரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை சந்திர ஹோரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை சனி ஹோரை, நள்ளிரவு 11 மணி முதல் 12 மணி வரை குரு ஹோரை, நள்ளிரவு 12 மணி முதல் 1 மணி வரை செவ்வாய் ஹோரை, நள்ளிரவு 1 மணி முதல் 2 மணி வரை சூரிய ஹோரை, நள்ளிரவு 2 மணி முதல் 3 மணி வரை சுக்கிர ஹோரை, அதிகாலை 3 மணி முதல் 4 மணி வரை புதன் ஹோரை, அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரை சந்திர ஹோரை, அதிகாலை 5 மணி முதல் 6 மணி வரை சனி ஹோரை. ஆகவே இன்றைய புதன்கிழமையாக இருப்பதால் சுபகாரியங்கள் செய்து கொள்வது, நல்ல நபர்களை போய் சந்திக்கிறது, வியாபார நிமித்தமாக சென்று வருவது, இந்த காலகட்டத்தில் இந்த ஹோரையை பயன்படுத்தி கொள்ளுங்க. நம்ம சுப ஹோரை என்று கணக்கில் எடுத்துக்கொள்வது சந்திரன் ஹோரை, புதன் ஹோரை, குரு ஹோரை ஆகும். ஆகவே இந்த ஹோரையை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு சுபகாரியங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அதேபோல் கௌரி பஞ்சாங்கம் பிரகாரம் கௌரி நல்ல நேரம் எவ்வாறாக உள்ளது இந்த புதன்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது, காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை லாபம், காலை 7 மணி முதல் 9 மணி வரை தனம், காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை சுகம், முற்பகல் 10:30 மணி வரை 12 மணி வரை ரோகம், பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை விஷம், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை உத்தி, பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை அமிர்தம், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ரோகம், இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை உத்தி, இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை அமிர்தம், இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை ரோகம், இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை லாபம், இரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை தனம், நள்ளிரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை சுகம், அதிகாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை ரோகம், அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை விஷம். ஆகவே இந்த லாபம், தனம், சுகம், உத்தி, அமிர்தம் என்ற காலத்தில் நல்ல நல்ல செயல் செய்து கொள்வது இந்த கௌரி பஞ்சாங்க பிரகாரம் நம்மளுக்கு நன்மை நடக்கும். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.